வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் 2016, 2017 முதல் 2021 முதல் 22 வரை நடைபெற்ற PMAY வீடுகளுக்கு சமூக தணிக்கையும் மற்றும் 2023 முதல் 24 வரை ஆண்டுகளுக்கு நடைபெற்ற மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நடைபெற்ற பணிகளுக்கு செப்டம்பர் 2, 2024 முதல் செப்டம்பர் 6, 2024 வரை கிராம் ஊராட்சி வள அலுவலர்களால் மற்றும் வட்டார வள அலுவலர் கி. தங்கவேல் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சமூக தணிக்கைக்கு இன்று செப்டம்பர் 6, 2024 வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு சிறப்பு கிராமசபா கூட்டம் தலைவர் RMS K. Archana Kamarajan தலைமையில் பற்றாளர் திருமதி பி. கனிமொழி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்னிலையிலும் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கிராம வள அலுவலர்களால் கண்டறியப்பட்ட குறைகளை கிராம சபாவில் படித்து காண்பித்து நிவர்த்தி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பணிதள பொறுப்பாளர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து விழாவின் முடிவில் ஊராட்சி செயலாளர் அனைவருக்கும் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சாதுரைமுருகன்.